காய்ஸ், நம்ம இந்த வீ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்னென்னா விநாயகர் சதுர்த்தி. அதை நம்ம ஸ்பெஷல் ஆக்குறதுக்கு எங்கள் மேமு, எங்கள் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அதை விநாயகர் செய்ய போகிறோம். அது வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு வேலையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் மேம். இப்போ
வணக்கம்.
இப்போ எங்கள்கிட்ட வந்துட்டு க்ளே வந்துட்டு இல்லை, களிமண். அதனால் நாங்கள் அரிசி மாவு வச்சு பண்ணுறோம்.
பண்றோம் ராஷ்மிகா.
ராஷ்மிகா என்ன பண்ணுறீங்க வீடியோக்குள்ளே?
நான் வந்து விநாயகரோட தொப்பை பண்ணிட்டு இருக்கேன்.
Very good. Ahalya என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து விநாயகரோட காலை பண்ணிட்டு
Very good. Manasa?
நான் வந்து விநாயகரோட தும்பிக்கை பண்ணிட்டு இருக்கேன்.
Very good. Madhumitha என்ன பண்ணுறீங்க?
தந்தம் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது?
தந்தம்.
தந்தம். நீ?
நானும் தந்தம்.
தர்ஷிகா. நிவிஷ்ணா என்ன பண்ணுற?
விநாயகரோட இன்னொரு கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Very good. Ma'am நீங்கள் என்ன மேம் பண்ணுறீங்க?
நான் இவங்க எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன் பொருளெல்லாம்.
Very good ma'am. இப்போ நீ பாப்பா, நீ என்ன பண்ணுற? உன் பேர் என்னது?
வெண்பா.
வெண்பாய் உங்கள் பேர். இவங்க இப்போ தான் எங்கள் ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் லட்டு செஞ்சுட்டு
இந்த இடத்த
ஆ
ம் லட்டு செய்கிறாங்க.
தடியாக்கு, இந்த இடத்த தடியாக்கு, இந்த இடத்த
நீங்கள்?
மோதகம்.
ஆ
மோதகம். நீ என்ன பண்ணுற இனிதா?
நான் ஜிலேபி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வெரி குட். நீ?
நான் நானும் ஜிலேபி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இவங்கெல்லாம் ஜிலேபி கேஸு. நீங்களாம் என்ன கேஸு?
தட்டை செய்கிறோம்.
தட்டை செய்கிறீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க?
மோதகம்.
மோதகம். நீ என்ன பண்ணுற பாப்பா? சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குறியா? இவ இப்போதான் குட்டி பாப்பா, அதனால தான் சும்மா உட்காந்துருக்கா. உன் பேர் என்ன?
இப்போ நாங்கள் ஆ இப்போ தட்டில் வந்து இது இப்படியே பண்ணியாச்சு. இப்படி சொல்லிடு.
இப்போ இந்த தட்டில் நாங்கள் வந்துட்டு களிமண்ணை க கரைச்சி வச்சுருக்கோம்.
மேம் இந்த மாதிரியா மேம்?
இப்போ வந்துட்டு தொப்பையை தூக்கி வைக்க போகிறாங்க ராஷ்மிகா. தொப்பையை வச்சாச்சு.
மேம் இப்படியா லட்டு? மேம் இப்படியா லட்டு? மேம் மேம் இப்படியா லட்டு?
இருக்கட்டும், களிமண்ணு பூச போகிறோம்.
அப்படியா?
ஆ இதுக்கு மேலே களிமண்ணுங்க.
மேம்
எங்களை களிமண்ணு
இந்த இங்க மேம் மேம் இப்படி பண்ணக்கூடாது.
அடுத்து அடுத்து
களிமண் பூசவா?
இப்படி பண்ணக்கூடாது.
நிமிஷம் காலை சீக்கிரம் பண்ணு.
மானசா அங்கே நாளை.
மேம் இப்படியா லட்டு?
ஆ ஆ.
மேம் பூசவா? மேம்
எங்கள் கிளாஸோட நடராஜர் பார்த்திங்கன்னா இவங்க தான்.
மேம் இதை கொஞ்சம்
இன்னைக்கு இவங்களை அலங்காரம் பண்ணது யாரு?
பெருசா இருக்கு, பெருசா.
இன்னைக்கு அலங்காரம் பண்ணது வந்துட்டு அகல்யா. பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்துட்டு தொப்பை வச்சுட்டு அடுத்து கால் வைக்கிறாங்க.
வந்துட்டு சூப்பராக தொப்பையும் ஒரு காலும் வச்சாச்சு.
கால் இந்த இப்படி வைப்பாங்க, உரிச்சிக்கிட்டு குச்சி குச்சிக்கிட்டு
ஒரு கம்பு குச்சி வச்சு இது பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தலையும் ஃபிட் பண்ணியாச்சு, தொப்பையும் ஃபிட் பண்ணியாச்சு.
இப்போ நாங்க காது செஞ்சுட்டு இருக்கோம்.
ஒரே ஒரு கால் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மானச அக்கா எவ்வளோ அழகாக தும்பிக்கை செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. கையெடு மதுமிதா, பார்த்தீங்களா? அப்படியே ரியல் தும்பிக்கை மாதிரியே இருக்கா?
காஞ்சிச்சுன்னா
களிமண் மேல
பார்த்தீங்களா?
ஒட்டிக்கலாம்.
ஒட்டிக்கிருச்சு.
ஆ.
நார்மலாக பிள்ளாரி மாதிரியே இருக்கு. சூப்பராக வந்துடும்.
முடிச்சாதான் தெரியும், முடிச்சாதான் தெரியும்.
நாங்கள் கலர்லாம் எங்களுக்கு வேலை கஷ்டமாகவே தெரில.
ஆமா மேம், அது நம்ம திருப்பி செய்யலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குரூப்புக்கு போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
அதை அதை எடுத்து அதை எடுத்து அந்த மாவுல வச்சிருங்க.
வா, இங்கே பார்த்தீங்களா? தள்ளு இனிதா தள்ளு. இது பார்த்தீங்கன்னா லட்டு, இது இது வந்துட்டு ஜிலேபி, இது என்னது மோதகம், இது வந்துட்டு கொலக்கட்டை, இது சீடையா சீடை தட்டையா சீடையா எனக்கே தெரியல.
மோதகம், தட்டை,
இவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம பெயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இப்போ யாரெல்லாம் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். கேஷிகா,
சாதனா, அக்ஷிதா, ஹர்ஷிகா, லிபிகா, சிவரஞ்சனி, நஷிகா, இனிதா.
சாதனா, அக்ஷிதா, ஹர்ஷிகா, லிபிகா, சிவரஞ்சினி, ஹர்ஷிகா, இனிதா. இந்த குட்டி பொண்ணு இதோட ஜாயிண்ட் ஆகிக்கிறீங்களா? இந்த நம்ம முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஒன்று கண்ணல் தான். அவங்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஹாய் சொல்லுங்க கண்ணல். பார்த்தீங்களா? ம், நீங்களும் இங்கே ஹாய் சொல்லுங்க.
தட்டு வச்சு ஒரு ஒரு தட்டு இப்படி இப்படி இப்படியா வச்சு.
நீங்களும் போய் உட்காந்துக்கோங்க.
ஏ ஆமா, அந்த இப்படி தட்டு செய்யுங்க, இந்த இப்படி இந்த இந்த சைடு செய்வாங்களே உள்ள போட்டு வைக்கிறதுக்கு.
ஆ, அது நான் செய்யறேன். இந்த இந்த மாதிரி இந்த இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே வந்துட்டு பெரிய பிள்ளைங்களாம் இங்கே வந்துட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு ஈஸியான ஒர்க்கு கொடுத்துருக்கு. ஹாய் சொல்லிருங்க எல்லாரும். திரும்ப ஒரு ஆட்டை கேமரா ஹாய்.
நீ அடுத்து எப்படி பண்ண? இப்படி செய்யுங்க. அதான் எப்படி இதை பண்ண?
இந்த இருக்கு பாரு.
இது வந்துட்டு பிள்ளையார் செஞ்சு ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இது வந்துட்டு விநாயகர், இது வந்துட்டு அந்த கும்பத்தில் வச்சிருக்க தேங்காய், இது வந்துட்டு வாழைப்பழம், சூடம், அப்புறம் வந்துட்டு தேங்காய் உடைச்ச தேங்காய், இது வந்துட்டு லட்டு, இது வந்துட்டு கொழுக்கட்டை, இது வந்துட்டு சீடை, இது வந்துட்டு பச்சை கலர் லட்டு, இது வந்துட்டு ஜிலேபி, இது வந்துட்டு
கொழுக்கட்டை,
மோதம்
மோதகம்,
இது வந்துட்டு மொ கொழுக்கட்டையும் மோதகம்னு இருக்குது. அப்புறம் இது வந்துட்டு விநாயகரோட வாகனம் தான். இப்போ வந்துட்டு நாங்கள் மாலை வைக்க போகிறோம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு பூ போட்டு
மலைக்காம செஞ்சு
இப்போ வந்துட்டு இதை போட்டுடலாம். அருகம்புல் மாலை கொஞ்சம் பெருசாக இருக்குமான்னு தெரியல. இது வந்துட்டு அருகம்புல் மாலை போட்டாச்சு. இப்போ இப்போ மேம் கரெக்ஷன் பண்ணிடுறாங்க அதை.
ம் இப்போ நம்ம இதை கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடலாம். கரைக்கிற இடத்துல நம்ம போய் சந்திக்கலாம். இவங்களாம் நாங்களாம் சேர்ந்து தான் வந்துட்டு கரைக்க போகிறோம்.
ஒண்ணா ஒண்ணா.
நாங்கள் இப்போ வந்துட்டு பிள்ளையார் கரைக்கிறதுக்கு டிராவல் பண்ணி ஆட்டோ வந்து போகிறோம். எல்லாரும் காட்டுறோம் வாங்க.
எங்களோட பிள்ளையார் பாருங்க.
உங்களோட பிள்ளையார் நீயும் காட்டு. Hi hi. Okay, this is for cameraman.
இது எங்களோட இது எங்களோட பிள்ளையார்.
Ganapathi Bappa.
ஆ போங்க போங்க, வேகமா போங்க.
நூறு பேர் அமர்ந்து செல்லக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வசதியுடன் கூடிய சுகமான உல்லாச கடல் படகு சவாரி.
எங்க பாத்தியா என்ன விடுக்க பாத்தியா?
முற்றிலும் பாதுகாப்பான, யாரும் கை சற்றும் சிரமமே இல்லாத, குழந்தைகள் முதல் வயதான அன்பர்கள் வரை ரசித்து பயன்.
வா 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 வா. ஏ இப்போ நாங்கள் வந்துட்டு பிள்ளையார் கரைக்கிறதுக்காக போகிறோம். பிள்ளையார் கொண்டு இப்போ பிள்ளையார் வந்துட்டு கரைக்கிறதுக்கு அக்னி தீர்த்த கரைக்கு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு நடந்து போகிறோம்.
படகு சவாரி.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தங்களுக்கு இந்த இனிய அனுபவத்தை தர எங்கள் உல்லாச படகுகள் ஹோட்டல் தமிழ்நாடு அருகே அமைக்கப்பட்டது.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அதனால அங்கே அந்த நிழல்ல பிள்ளையார் நிற்க கொடுக்க வச்சு எல்லாரும் வந்துட்டு நிற்கிறோம். இவங்களாம் தான் எங்கள் கிளாஸ்மேட்ஸ். ஹாய்.
நாங்க பிள்ளையார இப்ப கரைக்க போறோம், சொல்லுங்க.
இப்போ வந்துட்டு பிள்ளையார் கரைக்க போகிறோம். கரைச்சிடலாமா? வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கரைக்கிறதுக்கு கடலுக்கு வந்தாச்சு. பிள்ளையார் கொண்டு வந்துடலாம். கொண்டு வாங்க மேம். ஏ கண்ணெல்லாம் கூட்டிட்டு போங்க. இப்போ வந்துட்டு பிள்ளையார் கரைக்கிறதுக்காக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்தாச்சு.
இப்ப நாங்க கரைக்க போற பிள்ளையார
சரி, ஆ சொல்லி சொல்லி கணபதி பாப்பா கொண்டு வாங்க. அப்படியே கணபதி பாப்பா, கணபதி பாப்பா, கணபதி பாப்பா. ஆ கொண்டு வாங்க. கணபதி பாப்பா. என்னமோ சாஃப்டா இருக்கு, சாஃப்டா இருக்கு. பாசியடல் கணபதி பாப்பா, கணபதி பாப்பா, அப்பா, கணபதி பாப்பா, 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 கணபதி. முடிஞ்ச அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை டிக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்றவங்க ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.